அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. அந்த அற்புதமான பதிவை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த வீடியோ பேசுவதற்கு ஒரு 5 நிமிஷத்திற்கு முன்னாடி தான் அது சார்ந்த ஒரு விஷயத்தில் அந்த பளிச்சென்ற ஒரு சக்தி வந்து வந்து செயல்படுத்தும். இது எல்லாருக்கும் கிடைக்குமான்னா கிடைக்கலாம். கிடைக்காம இப்போ எங்களுக்கு கிடைச்சது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னா நான் சொல்ல மாட்டேன், கிடைக்கும். இப்போ வாழ்க்கையில் வந்து நம்ம மறக்க முடியாத ஒரு கிரகம் இருக்குது. நாம் மறக்கவே அந்த கிரகத்தை முடியாது, எப்பயுமே மறக்க முடியாது. அப்போ இந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன செய்யும்னா பெரிய பெரிய வெற்றிகளை கொண்டாந்து கொடுக்கும். ஆனால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றாய் ஞானத்தங்கமே அப்படிங்கிற மாதிரி தான் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் அதை பிரயோகப்படுத்தலை. அப்போ பிரயோகப்படுத்தலை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன நடக்கும்? பிரயோகப்படுத்தலை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்கிறது? அது வந்து நீங்கள் எந்த ஒரு பொருளையும் வந்து என்ன சொன்னாலும் பிரயோகப்படுத்தவில்லை என்று சொன்னால் அதோடைய ஆகுதியை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியாது. அப்போ அந்த கிரகம் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னான்னா, இனிமேல் சொன்ன பிறகு தான் வந்து நீங்கள் வந்து இந்த இடம் நமக்கு எப்பயுமே பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவீங்க. இது ஒரு ஜோதிட ஆராய்ச்சி தான். அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த அதிமித்திர நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அதிக நன்மை செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்குது. அது நம்மளுடைய நட்சத்திரத்தின் 27வது நட்சத்திரம். அதற்கடுத்து நம்மளுடைய லக்கண புள்ளியின், நம்மளுடைய லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, லக்கண புள்ளி, ஏன்னா அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு 27வது நட்சத்திரம். இந்த எந்த ஒரு மனிதன், இந்த ரெண்டும் வந்து ரெண்டு கண்ணு மாதிரி. லக்கண புள்ளிக்கு 27வது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு 27வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து நிற்கின்ற இடம் ஒரு லக்கி மேன். எப்படி லக்கி மேன் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் நீங்கள் வந்து பயன்படுத்தினால் அது எந்த இடத்துல நின்னாலும் சரி தான், அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு பொக்கிஷம் இருக்கும்.
அப்படிங்கிறது ஜோதிட விதி. இதை ஏன் வந்து என்ன சொன்னான்னு எல்லாரும் வந்து என்ன சொன்ன அது அப்படி தான் சொல்லுவாங்க. ஜோதிடத்தில் வந்து நமக்கு வந்து எப்படித்தான் சுட்டி காட்டணும் அப்படிங்கிறத விட வந்து என்ன சொன்னாலும் ரொம்ப அல்வா கணக்காக சுட்டி காட்ட மாட்டாங்க. பழைய ஓலைச்சுவடிகளெல்லாம் படித்து பாருங்கள், படிக்கிறதுக்கே வந்து முடியாது, படிக்கிறதுக்கே முடியாது. அப்போ படிக்கிறதுக்கே முடியாமல் இருக்கிறது எப்படி படித்தாங்க? அதை படித்து அதையிலேயும் திறமசாலியாக இருந்தவங்க தான் நம்ம முன்னோர்கள். அப்போ உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 27வது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறதோ அது உங்களுக்கு வந்து என்ன சொன்ன வாழ்க்கையில் உயர்ந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். இது ஒரு படி. ரெண்டாவது படி, நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு 27வது நட்சத்திரம். இந்த நபர்கள் நம்மளிடம் தொடர்போடு இருப்பாங்க. இந்த நட்சத்திரங்கள் நபர்கள் தொடர்போடு இருப்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து சந்திரன் 27வது நட்சத்திரம் அப்படின்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள், சந்திர தோஷம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருந்தாலும் நம்மகிட்ட வந்து என்ன சொன்னோன்னா ஒரு சம்பந்தம் வச்சுக்கிடுவாங்க. இதனால் என்ன லாபம் இருக்குன்னா 100% லாபம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அதிமித்திர நட்சத்திரம், அவனுக்கு தோஷம். அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்திருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து உங்களுக்கு தெய்வம் மாதிரி. ஆமாம், குழந்தை தெய்வம் மாதிரி தான். அதுகிட்ட ஒரு பிரச்சனையை சொன்னீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும், உறுதியாக சக்ஸஸ் ஆயிரும். அதே சமயத்தில் உங்களுடைய இப்போ லக்கண புள்ளிக்கு 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் அந்த ஸ்டாரில் மனைவி வந்து விட்டாலோ, அந்த ஸ்டாரில் வந்து என்ன சொன்னோன்னா குழந்தை பிறந்து விட்டாலோ, அந்த ஸ்டாருக்கு உண்டான கிரகம் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு பன்மடங்கு வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு காரியத்தை சொன்னீங்கன்னா சாதிச்சு கொடுத்துட்டு போயிடும். இது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனுபவங்கள், அப்போ நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 27வது நட்சத்திரத்தோடைய தேவதையை நீங்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வந்துடணும். அதற்கடுத்து உங்களுடைய சந்திரனுக்கு 27வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணணும். அந்த கிரகத்திற்குண்டான உணவுகளை நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. அதிமித்ரு என்று சொன்னால் அதிக நட்பு என்று பெயர். அது எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தை நீங்கள் வந்து சுட்டி காட்டி பாருங்கள். அந்த இடம் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு பெருமை பேசக்கூடிய இடமாக இருக்கும்.
பெருமை பேசக்கூடிய இடமா இருக்கும். உங்களுடைய லக்கணப்புள்ளிக்கு 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் எந்த இடத்துல இருக்குன்னு வைங்க, அது எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை செய்து கொண்டு தான் இருக்கும். அப்போ நீங்கள் எப்பயுமே என்ன செய்யணும்னா, லக்கணப்புள்ளிக்கு 27வது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகத்தை உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். அந்த இடத்துல வெளிச்சம் வந்து கண்டிப்பாக வந்துடும். வெளிச்சம் உறுதியாக வந்துடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா, அவிட்ட நட்சத்திரத்தில் லக்கணப்புள்ளி கும்பலக்கணம்னு வைங்க. இந்த கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணப்புள்ளி வந்து அவிட்டம். அவிட்டத்துக்கு 27வது நட்சத்திரம் எது? சந்திரன். அப்போ சந்திரன் அப்படின்னு சொல்லி வரும்போது திருவோணம். அந்த திருவோணத்துக்கு உண்டான சந்திரன் எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அந்த இடத்துல இருந்த அந்த குழந்தை ஒரு டாப் லெவலில் இருக்கும், டாப் லெவலில் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே சமயத்தில் வந்து ராசி புள்ளிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரம்னு வைங்க. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரம் மிருகசீரிடம். அந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உண்டான செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா கிங்கு கணக்காக இருப்பாங்க. இது உண்மையா அப்படின்னா உண்மை. எங்கள் வீட்டு ஜாதகம் இது. அப்போ லக்கணப்புள்ளிக்கு 27வது நட்சத்திரம் வந்து லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல போய் உட்காந்துருந்துச்சுன்னா பதவி பூர்வ புண்ணிய நாம் லிக்கியதை ஜென்ம பத்திரிகை அப்படின்ட்டான். அப்போ அஞ்சாம் இடத்துல போய் வந்து நம்மளுடைய லக்கணப்புள்ளிக்கு 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் உட்காந்துருச்சு. உட்கார்ந்தவுடனே 22 23 வயதில் வந்து என்ன சொன்னால் வேலைக்கு போகுது, க்ரீன் சைன் போடுறதுக்கு போகுது. எப்படி அப்படின்னா இதுதான், அதாவது வந்து இயற்கை நமக்கு வந்து கொடுக்கின்ற ஒரு கொடையை வந்து நாம் அப்படியே எடுத்து வந்து அனுபவிக்கணும். அப்போ அது ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே சமயத்தில் நம்மளுடைய ராசிக்கு 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் வந்து அந்த கிரகம் வந்து என்ன சொன்னால் என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு என்ன சொன்னால் பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ ராசிக்கு 27வது நட்சத்திரத்தில் கணவர் வந்துட்டார்னு வைங்க, சூப்பராக இருக்கும். ராசிக்கு 27வது நட்சத்திரம், ராசிக்கு 27வது நட்சத்திரத்தில் கணவருடைய நட்சத்திரம் வந்து அது எந்த 3 நட்சத்திரம் வரும். இப்போ ராசிக்கு திருவாதிரைக்கு 27வது நட்சத்திரம் வந்து மிருகசீரிடம். மிருகசீரிடத்தில் வரலாம், சித்திரையில் வரலாம், அவிட்டத்தில் வரலாம். இவங்க என்றைக்குமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த குழந்தையை மேன்மை உருவதற்குண்டான வழியை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த குழந்தை வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம்.
அந்த நட்சத்திரத்திற்குண்டான நபர் என்ன காரகத்துவம் உடைய உறவாக நம்ம வீட்டில் இருக்காரோ அவர்கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு இதை செய்ய போகிறேன், செய்யலாமா, ஓகே அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. சக்ஸஸ், 100% சக்ஸஸ். இதெல்லாம் நம்ம தெரியாமல் வந்து என்ன சார், என்னுடைய கேள்வி பூரா என்ன செய்வேன் தெரியுமா? எங்கே எதுக்கு தேடிக்கிட்டே இருக்கீங்க? உங்கள்கிட்ட தேடுங்க, உங்கள்கிட்ட இருக்குது, உங்கள்கிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. அப்போ உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தேடி கண்டுபிடித்தாலே, உங்கள்கிட்ட இருக்கிறத வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டுபிடித்து வந்து என்ன சொல்கிறேன்னா அது யார், அதோடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்ன. இப்போ ஒரு குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தது, அதுக்கு 27வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா சதயம். தாய் திருவாதிரையில் போய் இருந்தாலும் என்ன சொன்னால், சுவாதியில் இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து சதயத்தில் இருந்தாலும் என்ன சொன்னால் அந்த குழந்தை வந்து என்ன சொன்னா சூப்பராக வந்துடும். ஏன்னா 27வது நட்சத்திரம் என்பது வணங்கத்தக்கது. அந்த வணங்கத்தக்கது யார், வணக்கத்துக்குரியவர் யாருன்னா தெய்வம்தான். அந்த தெய்வம் மாதிரி அவங்களுக்கு நின்று வந்து என்ன சொன்னான்னா 100% வேலை செய்வாங்க, 100% வேலை செய்வாங்க. இதை எப்பயுமே மனதில் இருத்தி கொள்ளுங்கள், இதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து காலச்சக்கரம் நமக்கு கொடுத்த வந்து கொடை. இது எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டம் வந்து என்ன சொன்னான்னா பரிமளிக்கும், விசேஷமாக இருக்கும். 27வது நட்சத்திரம் அதிமித்ரு, அதிக நட்பு, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், சக்ஸஸை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் இந்த நட்சத்திர நாளில் இந்த ரெண்டு நட்சத்திரத்தை வந்து ஒரு மனிதன் வந்து பண்படுத்தி வழிபாடு பண்ணி வந்து விட்டான்னாலே வந்து மாதத்தில் 2 தடவை உங்களுடைய லக்ன புள்ளிக்கு 27வது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த கோவில்களுக்கு சென்று, அது எந்த இடத்துல உட்கார்ந்துருக்குதோ, அந்த ராசி அந்த அந்த கிரகம் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறதோ அது உட்கார்ந்த இடம், அதற்கு 5ஆம் இடம், அதற்கு 9ஆம் இடம் சூப்பராக இருக்கும், உறுதியாக சூப்பராக இருக்கும். இப்போ என்னுடைய லக்கணத்திற்கு அதிமித்ரு வந்து 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். 5ஆம் இடத்தால் ஒரு யோகம். 9ஆம் இடம், 9ஆம் இடத்தால் ஒரு யோகம். 9ஆம் இடத்துக்கு அடுத்து என்ன சொன்னால் அது வரும் லக்கணம், லக்கணத்தால் ஒரு யோகம். ஒரு கிரகம் உட்கார்ந்த இடத்துலேருந்து தொடர்பு கொள்ளக்கூடிய இடங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து 1 5 9 தொடர்பு கொள்ளும் இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நாம் நன்றாக இருக்கிற ஒரு மனிதன் தான் இதை சொல்கிறேன், இதை நீங்கள் பயன்படுத்துங்கள். ஒரு கிரகம் அதிமித்திருவாக வந்து அந்த அதிமித்திருவத்துக்குண்டான கிரகம் 1 5 9 எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அந்த இடம் விசேஷம், அதுக்கு 5ஆம் இடம் விசேஷம், அதுக்கு 9ஆம் இடம் விசேஷம் கண்டிப்பாக கொடுக்கும். அந்த இடத்தில் வந்து அந்த கிரகம் வரும்போதெல்லாம் அந்த 2.5 நாள் சூப்பராக இருப்பீங்க.
அந்த 2.5 நாள் சூப்பராக இருப்பீங்க. அந்த 2.5 நாள் அந்த சந்திரன் வரும்போது, அதே மாதிரி மாச கிரகம் வரும்போது, வருஷ கிரகம் வரும்போது எப்படி இருக்கும்? அந்த இடத்துல உக்காந்தான்னா நல்லா கொடுத்து வந்தேன்னு சொன்னால் நிறைய கொடுத்துட்டு போவாங்க. இது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படாதது, நம்ம தான் எடுத்துக்கிடணும். அப்போ நீங்கள் இனிமேல் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 27வது நட்சத்திரம், சந்திரனுடைய புள்ளிக்கு 27வது நட்சத்திரத்தை நீங்கள் வழிபாடு பண்ணினாலே 6 கட்டம் வேலை செய்யும். லக்கண புள்ளிக்கு உண்டான கிரகம், ராசி புள்ளிக்கு உண்டான கிரகம், இது 3 இடத்துல வந்து ஆக்டிவேஷன் ஆகும். உறுதியாக 3 இடத்துல ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ அந்த 3 இடத்துல ஆக்டிவேஷன் ஆகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக அது கொடுக்க வேண்டிய விஷயத்தை தாராளமாக 2 கைட்டு அள்ளி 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 போடும். செமக்க முடியாமல் திணறுவீங்க. செமக்க முடியாமல் திணறக்கூடிய சக்தியை கொடுத்து அவ்வளவு சக்தியை கொடுக்கக்கூடியது அதிமித்திர நட்சத்திரம். அதனால தான் அதுக்கு அதிமித்திரன்னு வச்சான், வேற ஒன்றும் விளையாட்டுக்காக வைக்கல. அதிமித்திரன்னா அதிக நட்பு. அப்போ அந்த அதிக நட்பு கிரகம் வந்து நிற்கின்ற இடம், அதற்கு 1 5 9. அதே சமயத்தில் என்ன சார், லக்கண புள்ளிக்கு 27வது நட்சத்திரம், அதுக்குண்டான கிரகம் நிற்கின்ற இடம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய சிறப்பை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அந்த நட்சத்திரத்தை, அந்த நட்சத்திரத்திற்குண்டான சிம்பிள்களை நீங்கள் தினமும் அதுக்குண்டானதை வந்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.